முதலில் இந்தியா, இப்போது ஆப்கான். இது எவ்வளவு பெரிய அசிங்கம்! பாதுகாப்பு துறையில் பாகிஸ்தான் இந்த ஆண்டு மிக மோசமான தோல்விகளை சந்தித்து வருகிறது. கடந்த சில மாதங்களுக்கு முன்புதான் இந்தியாவிடம் அடி வாங்கிய பாகிஸ்தான் இப்போது தாலிபான்களிடமும் அடி வாங்கி போர் நிறுத்தம் செய்ய கோரிக்கை விடுத்துள்ளது. எல்லா இடங்களிலும் சுற்றி சுற்றி அடிவாங்கும் அளவுக்கே பாகிஸ்தானின் பாதுகாப்புத்துறை இருக்கிறது. நமது அண்டை நாடான பாகிஸ்தான் எப்போதும் தீவிரவாதத்தை ஊக்குவிக்கும் ஒரு நாடு. இதன் காரணமாகவே ஒரே நாளில் இந்தியாவும் பாகிஸ்தானும் சுதந்திரம் பெற்றாலும் இந்தியா அடைந்த வளர்ச்சியை பாகிஸ்தானால் அடைய முடியவில்லை. பொருளாதார ரீதியாக திணறும் பாகிஸ்தான் பல உலக நாடுகளிடம் கடன் வாங்கி மோசமான நிலையில் இருக்கிறது. இந்த ஆண்டு பாதுகாப்பு துறையிலும் பாகிஸ்தான் எந்த அளவுக்கு பலவீனமாக இருக்கிறது என்பதும் உலகிற்கு தெரிந்துவிட்டது. கடந்த சில மாதங்களுக்கு முன்பு இந்தியாவை அத்துமீறி பாகிஸ்தான் தாக்க முயன்றது. அதாவது பஹல்காம் தாக்குதலுக்கு பதிலடியாக இந்தியா ஆபரேஷன் சிந்தூரை நடத்தியது. பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் உள்ள தீவிரவாத முகாம்களை குறிவைத்து இந்தியா நடத்திய தாக்குதலில் 100க்கும் மேற்பட்ட தீவிரவாதிகள் கொல்லப்பட்டனர். இந்திய இராணுவத்தின் வெற்றியை பொறுத்து கொள்ளாத பாகிஸ்தான் அத்துமீற முயன்றது. ஆனால் இந்திய பாதுகாப்பு படைகள் அந்த தாக்குதலை துல்லியமாக முறியடித்தது. மறுபுறம் பாகிஸ்தான் மீது இந்தியா தாக்குதலை ஆரம்பித்தது. பல முக்கிய இடங்களை தாக்கியது. குறிப்பாக பாகிஸ்தான் இராணுவ தளமான ராவல்பிண்டி இராணுவ முகாமை கூட இந்தியா தாக்கியது. ஆனால் பாகிஸ்தானால் எதையும் தடுக்க முடியவில்லை. இதனால் வேறு வழியே இல்லாமல் பாகிஸ்தான் சரணடைய இந்தியாவிடம் கோரிக்கை வைத்தது. அதை இந்தியாவும் ஏற்க பாகிஸ்தான் தப்பியது. ஆனால் சொந்த மக்களிடம் தாங்கள்தான் போரில் வென்றோம் என்பதைப் போல பாகிஸ்தான் பொய் தகவல்களை பரப்பி வந்தது. அந்நாட்டின் இராணுவ தளபதியான அசீம் முனீருக்கு ஃபீல்டு ஏர் மார்ஷல் பதவியும் தரப்பட்டது. இப்படி பல விஷயங்களை செய்து தனது சொந்த நாட்டு மக்களை பாகிஸ்தான் ஏமாற்ற முயன்றது. ஆனால் இப்போது ஆப்கானிஸ்தானுடன் வெடித்த மோதலில் பாகிஸ்தான் பலம் அம்பலப்பட்டுவிட்டது. பாகிஸ்தானில் உள்ள ஷெரீப் அரசுக்கு பாகிஸ்தான் தாலிபான் தலைவலியாக மாறியுள்ளது. டிடிபி தீவிரவாதிகளை குறிவைத்து பாகிஸ்தான் கடந்த சில நாட்களுக்கு முன்பு ஆப்கானிஸ்தான் தலைநகர் காபூலில் தாக்குதல் நடத்தியது. அதற்கு ஆப்கானிஸ்தானும் பதிலடி கொடுக்கவே நிலைமை மோசமானது. கடந்த சில நாட்களில் மட்டும் தாலிபான்கள் நடத்திய தாக்குதலில் சுமார் 58 பாகிஸ்தான் இராணுவ படையினர் கொல்லப்பட்டுள்ளனர். மேலும் 20 பாகிஸ்தான் செக்யூரிட்டி போஸ்டுகள் அழிக்கப்பட்டுள்ளன. நிலைமை இந்த அளவுக்கு மோசமானதால் பாகிஸ்தான் போரை நிறுத்தம் கோரியதாகவும் அதன்படி தாக்குதலை நிறுத்துவதாகவும் தாலிபான்கள் அறிவித்துள்ளன. இதற்கிடையே பாகிஸ்தான் இராணுவ வீரர்களின் பேண்டை உருவி அதை வைத்து தாலிபான்கள் ஊர்வலமும் நடத்தியுள்ளன. இது தொடர்பான வீடியோவும் சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது. பாகிஸ்தான் பாதுகாப்புத்துறை எந்த அளவுக்கு பலவீனமாக இருக்கிறது என்பதற்கு இதுவே சாட்சி. தாலிபான்களை சமாளிக்க முடியாமல் பாகிஸ்தான் தவிக்கிறது. தாலிபான் மட்டுமின்றி பாகிஸ்தானில் பலூச் போராளிகளையும் கூட அழிக்க முடியாமல் பாகிஸ்தான் திணறுகிறது. இது அந்நாட்டின் இராணுவ பலத்தை உலகிற்கு வெளிச்சம் போட்டு காட்டுகிறது.